அனைவரும் இருப்போம். நம்ம எப்போதுமே வந்துட்டு பசி அப்படின்னு பேசணும்னா நம்மளோட வாழ்க்கையில ஆரம்ப கட்டத்துல எல்லாரும் வந்து பசியை வந்து ஃபீல் பண்ணியிருப்போம். அதே மாதிரி நம்மளோட பாரதியார், திருவள்ளுவர் எல்லாரும் வந்து பசியோட சில வரிகள் வந்து நான் எனக்கு பிடிச்ச சில வரிகளை இங்கே சொல்ல ஆசைப்படுறேன். பாரதியார் சொல்ற மாதிரி, தனி ஒருவனுக்கு உணவில்லை ஜகத்தினை அழித்திடுவோம். ஸோ ஒருத்தருக்கு சாப்பாடு இல்லைன்னா நம்ம ஜகத்தையே அழிச்சுக்கலாம். அது அவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயம் வந்து பசி. ஸோ அதே மாதிரி ஈஸியாக நம்ம எப்போவுமே சொல்கிறது தான், பசி வந்தால் பத்தும் பறந்து போயிடும். ஸோ கவிஞர்கள்லாம் பார்த்தீங்கன்னா யூஸ்வலாக பேசும்போது சொல்லுவாங்க, பசி வரும்போது பாட்டு வந்து ரொம்ப வேகமாக வரிகள் வந்து கொட்டிடுமா. அது கவிஞர்களுக்கு வந்து பசி வந்து பாட்டின் வரிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எப்போதுமே நம்ம உலக பொதுமறையான திருக்குறளை விட்டுட்டு ஒரு விஷயம் பேச முடியுமானா பேச முடியாது. ஸோ பசி பார்த்தீங்கன்னா ஈகைன்ற ஒரு அதிகாரத்தில் 225வது குறள் பசியை பற்றி பேசியிருக்காங்க. ஆற்றுவர் ஆற்றல் பசி ஆற்றல் அப்பசி மற்றோர் ஆற்றின் பின். அதாவது நம்ம பசியோட இருக்கிறது, அதாவது இப்போ ஒரு 2 நாள் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு வேளை பசியை தாண்டி போகிறோம் அப்படின்னா அது வந்து ஒரு தவம் மாதிரி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த தவத்தோட பெரிய பலன் எது கொடுக்கும்னா நம்ம இன்னொருத்தரோட பசியை ஆத்துறது வந்து நமக்கு அந்த தவத்தை விட அதிகமான பலன் கொடுக்கும். ஸோ எங்கள் சேர்மன் யூஸ்வலாக சொல்கிற மாதிரி தான், ஒருத்தரோட பசியை வந்துட்டு நம்ம ஃபில்ஃபில் பண்ணுறது தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் திங்காக இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு மீல் கூட சாப்பிட முடியாமல் கிட்டத்தட்ட யூஎன் ரிப்போர்ட் படி 800 மில்லியன் பீப்புள் உலகத்தில் வந்து 800 மில்லியனுக்கு மேலே இருக்கிறவங்க ஒரு வேளை கூட சாப்பிடாம இருக்காங்க. ஒரு போதுமான கல்வி இல்லை, சுகாதாரம் இல்லை, அந்த மாதிரி விஷயத்தினால தான் பசியோட வருமானம் இல்லை. அதுதான் வந்து பசியோட ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. அதனால மலபார் ஒரு ஸ்டெப் ஃபார்வர்ட் வந்து எங்களோட சிஎஸ்ஆர் இனிஷியேட்டிவ்ல ஹங்கர் ஃப்ரீ வேர்ல்ட் ஒரு லாஸ்ட் 3 இயர்ஸா பசியற்ற உலகத்தை அமைக்கணும் அப்படின்றதுக்காக லாஸ்ட் 3 வருஷமா இந்தியா ஃபுல்லா எவ்ரி டே வந்து we are giving free foods. Morning வந்து ஒரு மீல் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதோட ஒரு பார்ட்டா இன்னைக்கு வந்து ஒரு சின்ன தொடக்கம்னு சொல்லலாம். கவர்மெண்ட், என்ஜிஓஸ் நிறைய பேர் வந்து நிறைய பண்ணிட்டு இருக்காங்க. பட் மலபார் ஒரு குரூப்பா எங்களோட ஒரு சின்ன ஸ்டார்ட், ஒரு முயற்சி என்னன்னா எங்களால முடிஞ்ச எங்க கடைகள் எங்கெல்லாம் இருக்கோ அந்த ஊர்கள்ல, இல்லை எங்கெல்லாம் பசி இருக்கோ அந்த ஊர்கள்ல குறைஞ்சபட்சம் எங்களால என்ன கான்ட்ரிபியூட் பண்ண முடியுமோ அது வந்து சிஎஸ்ஆர்ல கான்ட்ரிபியூட் பண்ணி பசியால, அதாவது நம்ம வந்து யோசிக்கிறது எப்படின்னா ஒரு வேளை கூட சாப்பாடு இல்லாத ரோட்ல இருக்கிற மக்களை வந்து பசி ஆத்துறதுக்கான சிஸ்டம் தான் இது வந்து ஹங்கர் ஃப்ரீ வேர்ல்ட். இந்த நிகழ்ச்சியை வந்து தலைமை தாங்கி சிறப்புரையாற்ற இங்க வந்திருக்கும் நமது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு கருணாநிதி அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். நம்மளோட 133வது வார்டு கவுன்சிலர் அண்ணன் ஏழுமலை அண்ணன் அவர்களையும் அன்போடு வரவேற்கிறேன். அது மட்டும் இல்லாமல் பத்திரிகை நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்களையும் மலபார் குழுமம் சார்பாக வரவேற்கிறேன். இங்கு மேடையில் அமர்ந்திருக்கும் எங்கள் ரீஜனல் ஹெட் யாசர்கா அவர்களையும், எங்கள் நார்த் ஜோன் ஹெட் அமீர் பாஷா அவர் அமீர் பாபு அவர்களையும், எங்களோட வர்த்தக மேலாளர் பிரிவின் தலைவர் திரு ஷபீர் அலி அவர்களையும், மலபார் கோல்டன் டைமண்ட்ஸின் அனைத்து ஊழியர்களையும் மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் சார்பாகவும் மலபார் குழுமம் சார்பாகவும் வருக என்று வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.
கருணாநிதி அவர்கள் டி நகர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை கௌரவிக்க மலபார் குழும தமிழ்நாடு மண்டல தலைவர் திரு யாசர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். Thank you sir. 133வது வார்டு உறுப்பினர் திரு கே ஏழுமலை அவர்களை கௌரவிக்க திரு அமீர் பாபு, மலபார் கோல்டன் டைமண்ட்ஸ் தமிழ்நாடு வடக்கு மண்டல தலைவர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். Thank you sir. நிகழ்ச்சியுடைய முக்கியமான தருணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த சிஎஸ்ஆர் தொடங்கப்பட்டதனுடைய நோக்கம் என்ன, இதனுடைய நோக்கம் எந்த அளவில் இருக்கிறது அப்படிங்கறத ஒரு காணொலி வாயிலாக பார்க்க போகிறோம். மலபார் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பற்றி, மலபார் குழும சிஎஸ்ஆர் செயல்பாடுகள் பற்றியும் சிறப்புரையாற்றுவதற்கு மலபார் குழும தமிழ்நாடு மண்டல தலைவர் திரு யாசர் அவர்களை அழைக்கிறேன்.
I extend a warm welcome to our respected MLA, Thiru J. Karunanidhi, Councillor Thiru Elumalai sir, media friends, colleagues, and all our guests present here today. We are happy to have you with us for the inauguration of our CSR initiative. I now take a few minutes to present a brief overview of our CSR activities and positive impact we aim to create. Malabar Group CSR efforts are built around six core pillars, ranging from poverty alleviation to environmental and humanitarian support. So far, we impacted over 17 lakh lives across 20 states and union territories, with 2,500 plus active volunteers working in 710 plus locations. We spent over 310 crore on CSR initiatives across India. The difference we make: 2-day CSR leave policy for our employees, up to 5% profit for CSR, woman-focused approach, employee engagement, decentralized operation, alignment with UN SDGs. One of our flagship projects, Hunger Free World, ensures over 60,000 meals are served daily to the underprivileged. It also includes education through micro learning centers, health camps, clean water projects, and even shelter for street dwellers. Till date, we served over 25 million meals and reached 112 cities under this project alone.
133வது வார்டு உறுப்பினர் அவர்கள் இதை நாளை தொடங்கி வைக்கிறார்கள். ஒரு பெரிய கைத்தட்டலோட இந்த ஒரு இனிமையான காசை வந்து நம்ம வரவேற்கலாம். ஒரு தனி மனிதருக்கு உணவளிக்கணும் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத ரெப்ரசன்ட் பண்ணக்கூடிய ஒரு நேரமா இது இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம்.
நீ நில்லு, நீ நில்லு, நீ வந்து, நீ வண்டி மூவ் பண்ணுங்க. பண்ணியாச்சு. வாயா. அப்படியே போயிடு.
ஆட்டோ வேறயா? மச்சான், பின்னாடி வந்து. போலாம், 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 போலாம். வழி விடுங்க, வழி விடுங்க, போட்டோம்.
வழி நில்லுங்க.
அடுத்தது அந்த கார் வேறயா?
அவ்வளோதான், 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 அவ்வளோதான்.